வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. வடகாஞ்சிமீஞ்சூர் என வழங்கும் ராமரெட்டிபாளையத்தில் தொடர்ந்து நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டாக நமது விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ மன்னாரீஸ்வரர் பச்சையம்மன் தீமிதி உற்சவ திருவிழாவானது கடந்த பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெகு விமர்சையாக நம்முடைய விஸ்வகர்மா மகாஜனங்களை ஏற்பாடு செய்யப்பட்டு எண்ணற்ற விஸ்வகர்மா இனத்தவர்கள் கலந்து கொண்டு இந்த தீமிதி விழா திருவிழாவானது நடைபெற்றது. கடந்த ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஸ்ரீ பச்சையம்மனுக்கு காப்பு கட்டி, அதன் பிறகு ஆவணி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் மீஞ்சூர் ஸ்ரீ முப்பாத்தம்மன் ஆலயத்திலிருந்து கரகம் புறப்பட்டு பகல் ஒரு மணி அளவில் ஸ்ரீ பச்சையம்மனுக்கு அபிஷேக அலங்காரம், தீபாராதனை மற்றும் குமார மக்களுக்கு காப்பு கட்டுதல் நடைபெற்றது. மாலை ஐந்து மணி அளவில் மௌஞ்சாரண்ய முனீஸ்வரர் குசஸ்தலை ஆற்றில் நீராடுவதற்காக குமார மக்கள் கங்கை நீர் திரட்டி கொண்டு வந்தனர். மாலை ஏழு மணி அளவில் தீமிதி திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் எண்ணற்ற விஸ்வகர்ம இன சொந்தங்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவில் பங்கேற்றனர். இரவு ஒன்பது மணி அளவில் ஸ்ரீ பச்சையம்மன், ஸ்ரீ சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை சமேத உற்சவர் திருவிழா உற்சவர் திருவீதி திருவீதி உலாவானது நடைபெற்றது. காலை மற்றும் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் விடையாத்தி பூஜை மற்றும் சந்தன காப்பு அலங்காரமானது நடைபெற்று இந்த விழாவானது இனிதே நிறைவுற்றது. இந்த விழாவானது நம்முடைய விஸ்வகர்மா சொந்தங்களால் கட தொடர்ந்து நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் இந்த விழாவில் அம்மனுக்கு காப்பு கட்டுதல் S Palanisamy Achari Thiruvenkatapuram, M Ravi Achari Ponneri, M Ezhumalai Achari Athupakkam மற்றும் அம்மனுக்கு அபிஷேகம் T S Mannar Achari Thiruvenkatapuram, N Sambandha Achari Kalpakkam Minjur, S Bhaktavatsalam Achari M G R Nagar Chennai. கரகம் உபயதாரர்கள் K Ramalingachari Vidathandalam, N Munusamy Achari Ramareddipalayam, M Sekarachari Devamanagar Ponneri, Vidayathi உபயதாரர் D K Shanmugam Achari Ramareddipalayam மற்றும் நிர்வாக செயலர் T K Mani Achari, T P Palani Achari, G Subramania Achari, T M Raghupathi Achari, T P Gopal Achari, T P Kumar Achari, V Mayandi Achari, T V Gopi Achari, V Arjuna Achari, A Dayalan Achari, G மோகன் ஆசாரி, எஸ் மனோகரன் ஆசாரி மற்றும் தெய்வ திரு டி ஏ சம்பந்தன் ஆச்சாரி அவர்களின் மகன் டி எஸ் மன்னார் ஆச்சாரி பரம்பரை தர்மகர்த்தா அவர்கள் இந்த விழாவிற்கான நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு தாம் மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.
பின்புறம் கத்தி வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து வழிவிடுங்க, தயவு செய்து வழிவிடுங்க. கத்தி வருது, கத்தி வருது, வழிவிடுங்க. தயவு செய்து கத்தி வருது, வழிவிடுங்க. தயவு செய்து கத்தி வருது, வழிவிடுங்க. கத்தி வருது, வழிவிடுங்க. தயவு செய்து கத்தி வருது, வழிவிடுங்க.
தயவு செய்து வழி வருது, கட்டி வருது, கட்டி வருது, வழி விடுங்க. கட்டி வந்துவிட்டது, வழி விடுங்க.